நம்மளோட பேட்ஸ்மேன் ரொம்ப நல்லா விளையாடி இருக்காங்க. ஆக்சுவலா நான் உங்ககிட்ட ரொம்ப தடவை சொல்லியிருக்கேன், அஹ் நம்மளுடைய டீம் வந்து ஒரு two hundred for two, three hundred for three இதெல்லாம் பார்த்தே பல வருஷங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரி நான் பல முறை புலம்பியிருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நம்ம தோத்தப்பவே down the order middle order கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாமே தவிர openers did a great job and top order did great ஜாப்னு உங்ககிட்ட சொன்னேன். ஓகேங்களா? அதே மாதிரி போன மேட்ச்ல இந்தியன் டீம் காமிச்ச அந்த ஒரு எண்டூரன்ஸ் வந்து சூப்பர்பா இருந்துச்சு. ஸோ இந்த பிச் வந்து பெரிய லெவல்ல வந்து போலிங் கா காமிக்க முடியல அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அங்க வந்து இருக்கிற அந்த ஒரு நம் கிளைமேட், அந்த மாதிரி என்ன சொல்றது, ஒரு கிளவுடி கிளைமேட்டுக்கு வந்து டெஃபினட்டா பால் நல்லா ஸ்விங் ஆச்சு. நீங்க வந்து அஹ், இவர் அவுட் ஆன விதத்தை நீங்க பாத்தீங்க, சுப்மன் கில் அவுட் ஆன விதத்தை நீங்க பாத்தீங்க. It was a fabulous delivery. அது வந்து Stokes வந்து கட்டாங்கட்டி தூக்குனாரு. அதாவது கேப்டன் வர்சஸ் கேப்டன் சொல்லிட்டே இருந்தாங்க. பட் அந்த பால் வந்து I couldn't blame the I couldn't blame the batsman at all. ஏன்னா அ- அவர் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல பால் அவ்வளோ டக்குன்னு டீவியேட் ஆகி வரும்னு. ஆ, Rishabh Pant ஆ, இது இன்ஜுரி ஆன அந்த பால் கூட பாருங்க, it was a bad shot. ஒரு வகையில அது ட்ரை பண்ணிருக்க வேண்டாம் அப்படின்னாலும் அந்த பால் நல்லா அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆர்லயே ஒரு நல்ல மூவ்மெண்ட் தெரிஞ்சுது. ஸோ டெஃபினட்டா இது வந்து அன்டவுட்டட்லி இந்த இது இந்த பிச் வந்து போலிங்க்கு ஃபேவர் பண்ணிருக்கு. It was a very good call by Stokes to bowl first. அதையும் மீறி நம்ம ஆளுங்க நல்ல ஒரு எண்டூரன்ஸ் காமிச்சாங்க. Especially the opening partnership was excellent. அதுக்கப்புறம் Sai Sudharsan the most awaited ஃபிஃப்டியும் வந்துருச்சு. So I would give credits to our batsman.